அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது N T S E exam பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு வரலாறு பகுதியில் இடைக்காலம் மற்றும் நவீன காலம் இந்த தலைப்பில் சில வினாக்களை தொகுத்து டெஸ்ட் எட்டு அப்படின்னு கொடுத்துருக்குறோம். இதுக்கு முன்னால் ஏழு டெஸ்ட்டு பதிவிட்டிருக்கிறோம். நிறைய பேர் கமெண்ட்டில் என்ன கேட்குறீங்க அப்படின்னா, இங்கிலீஷ் மீடியம் போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இது என்ன அப்படின்னா, அரசு பள்ளி தமிழ் வழியில் பயிலக்கூடிய மாணவர்களுக்காக முக்கியமாக நான் இது ப்ரிப்பேர் பண்ணுறேன். இங்கிலீஷ் மீடியம் மாணவர்களும் இதையே எழுதலாம். ஏன் அப்படின்னா வினாக்கள் வந்து ரெண்டு மீடியத்துலேயும் வருது. ஒரு பக்கம் தமிழ் மீடியம், இன்னொரு பக்கம் இங்கிலீஷ் மீடியம். ஒரே கொஷினை தமிழ்லையும் கேட்பாங்க, இங்கிலீஷ்லேயும் கேட்பாங்க. நீங்கள் தமிழ் மீடியம் மாணவர்கள் தமிழில் படித்து அதுக்கான ஆன்சர் பண்ணிக்கலாம். இங்கிலீஷ் மீடியம் மாணவர்கள் நீங்கள் இங்கிலீஷில் ஆன்சர் பண்ணலாம். ஆனால் உங்கள் இங்கிலீஷில் டவுட்டுன்னா அப்படியே பக்கத்தில் நீங்கள் இந்த வீடியோ கேட்டிருந்தீங்கன்னா பக்கத்தில் தமிழ் மீடியத்தில் இருக்கக்கூடிய கொஷினை பார்த்தீங்கன்னா அதே ஆப்ஷன் நம்ம இந்த இங்கிலீஷ் மீடியத்துக்கும் ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ அதனால் தமிழ் மீடியமாக நான் போட்டுட்ருக்கிறேன். ஏன்னா எக்ஸாமுக்கு மிக குறுகிய காலம் இருக்கிறதால இங்கிலீஷ் மீடியம் ரெடி பண்ண முடியல. ஸோ அதனால் இதை கொஞ்சம் பார்த்து பயனடைங்க. வாங்க பார்க்கலாம். ஒன்று, இரண்டாம் வால்மீகி என்று அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா துளசிதாசர். ரெண்டு, உட்டோபியா என்ற நூலை எழுதியவர் தாமஸ் மூர். மூணு, இடைக்கால இந்தியாவில் இருந்த புகழ்பெற்ற கண் பார்வையற்ற கவிஞர் சூர்தாஸ். நாலு, பசிபிக் பெருங்கடலுக்கு பசிபிக் என பெயரிட்டவர் ஃபெர்டினாண்டு மெகலன். உலகை முதன் முதலில் வலம் வந்தவர் இவர் தான். இவர் தான் பசிபிக் அப்படின்னு பெயர் வச்சார். பசிபிக் அப்படின்னா அமைதின்னு பேர். அடுத்த கொஸ்டின், கிபி ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணில் கான்ஸ்டாண்டினோப்பிளை கைப்பற்றியவர் யார் அப்படின்னா துருக்கியர்கள். துருக்கியர்களில் மன்னர் இரண்டாம் முகமது தான் கைப்பற்றினார். இதோட இடைக்காலம் முடிஞ்சு போயிடும். இந்த துருக்கியர்கள் கான்ஸ்டாண்டினோப்பிளை கைப்பற்றினதோட இடைக்காலம் முடிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் நவீன காலம் தொடங்கிடும். அடுத்த கொஸ்டின், கிபி அறுநூற்றி இருபத்தி ரெண்டில் முகமது நபிகள் மெக்காவிலிருந்து மெதினாவுக்கு இடம்பெயர்ந்த நிகழ்வு எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா ஹிஜ்ரா நிகழ்வு. ஹிஜ்ரா சம்பவம் அல்லது ஹிஜ்ரா நிகழ்வு அல்லது ஹிஜ்ரி எரா அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த கொஸ்டின், முகமது நபிகள் வருகையை ஒட்டி எத்ரிப் நகர மக்கள் தங்கள் நகரத்திற்கு எவ்வாறு பெயர் சூட்டினர் அப்படின்னா மதினாட் உன் நபி, அதாவது நபிகள் நாயகத்தின் நகரம். அந்த மீனிங்கில் அந்த எத்ரிப் நகர மக்கள் அவங்களுடைய ஊருக்கு மத் ம மதினாட் உன் நபி அப்படின்னு வச்சுருப்பாங்க பேர். அடுத்த கொஸ்டின், இஸ்லாத்தை உலகம் முழுவதும் பரப்பியவர்கள் யார் அப்படின்னா அரேபியர்கள். அடுத்த கொஸ்டின், கிபி எழுநூற்றி ஐம்பதில் நம்பிக்கையாளர்களின் தளபதி என்ற பட்டத்தோடு பதவியேற்ற ஆட்சியாளர்கள் யார் அப்படின்னா அப்பாசிதுகள்.
அடுத்த கொஸ்டின், அரேபிய இரவுகளின் நகரம் என அறியப்பட்ட நகரம் எது அப்படின்னா பாக்தாத். ஜவஹர்லால் நேரு கூட இந்த பாக்தாத் நகரத்தை பற்றி மேற்கோள் காட்டியிருப்பார். அடுத்த கொஸ்டின், புனித நகரமான ஜெருசலேமை மீட்பதற்காக ஜெருசலேமை நோக்கி செல்லுங்கள் என அனைத்து கிறிஸ்தவ மக்களுக்கும் அழைப்பு விடுத்தவர்கள் யாருன்னா போப்பாண்டவர் மற்றும் திருச்சபை. இதனால் வந்து சிலுவை போர்கள் ஏற்பட்டுச்சு. இப்போ சிலுவை போர்கள் எதற்காக ஏற்பட்டுச்சுன்னா கிறிஸ்தவர்களுடைய புனித பூமி அல்லது புனித பூமியான இந்த ஜெருசலேமை மீட்பதற்காக உலகத்தில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையே நடைபெற்ற ஒரு போர்கள் தான் சிலுவை போர்கள். அடுத்த கொஸ்டின், பாக்தாத்தை மங்கோலியர்கள் கைப்பற்றிய ஆண்டு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி எட்டு. பாக்தாத்தை மங்கோலியர்கள் கைப்பற்றிய ஆண்டு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி எட்டு. அடுத்த கொஸ்டின், மிகப்பெரிய மங்கோலிய தலைவன் யார் அப்படின்னா செங்கிஸ்கான். அடுத்த கொஸ்டின், குப்த பேரரசின் வீழ்ச்சிக்கு காரணமான படையெடுப்பாளர்கள் யார் அப்படின்னா ஹன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது கூணர்கள் கூட சொல்லுவாங்க. அடுத்த கொஸ்டின், இடைக்கால இந்தியாவில் மகாராஷ்டிரத்தை உள்ளடக்கிய பாதாமியை தலைநகராக கொண்ட சாளுக்கிய அரசினை புகழ்ந்த சீன பயணி யார் அப்படின்னா யுவான் சுவாங். புனித பயணிகளின் இளவரசர் என அழைக்கப்பட்ட யுவான் சுவாங் தான் இந்த சாளுக்கிய வம்சத்தை பற்றி புகழ்வார். அடுத்த கொஸ்டின், சுங் வம்சத்தை தூக்கி எறிந்த மங்கோலியர்கள் சீனாவில் நிறுவிய வம்சம் யுவான் வம்சம். அப்போ சீனாவில் இருந்த ஒரு வம்சம் யுவான் வம்சம். அந்த யுவான் வம்சத்தை தொடங்கியவர்கள் மங்கோலியர்கள். அடுத்த கொஸ்டின், அராபியர் வளர்த்தெடுத்த கட்டடக்கலை எவ்வாறு அழைக்கப்பட்டது அப்படின்னா சரசானிக் கட்டிடக்கலை. அரேபியருடைய கட்டிடக்கலைக்கு பேர் சரசானிக் கட்டிடக்கலை. அடுத்த கொஸ்டின், ரோமானிய பேரரசு வீழ்ச்சி அடைந்த ஆண்டு கிபி, அதாவது இப்போ பொது ஆண்டுன்னு சொல்கிறோம், கிபி நானூற்றி எழுபத்தி ஆறு. அடுத்த கொஸ்டின், சீன பெருஞ்சுவரின் மொத்த நீளம் ஆறாயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர். உலக அதிசயங்களில் ஒன்றா பார்க்கப்படுகிற இந்த சீன பெருஞ்சுவருடைய நீளம் ஆறாயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர். அடுத்த கொஸ்டின், செராமிக் ஓடுகள் மற்றும் பீங்கான் பொருட்கள் செய்வதில் தனித்திறன் பெற்று விளங்கியவர்கள் யார் அப்படின்னா சீனர்கள், சீனா மக்கள் தான். அடுத்த கொஸ்டின், ஜப்பானியரின் மூதாதையர் பலர் எந்த நாடுகளிலிருந்து வந்தவர்கள் அப்படின்னா கொரியா மற்றும் மலேசியா நாடுகளிலிருந்து வந்தவர்கள் தான் ஜப்பானுடைய மூதாதையர்கள். அடுத்த கொஸ்டின், ஜப்பானின் முன்னாள் பெயர் யமட்டோ. ஜப்பானுடைய பழைய பெயர் அல்லது முன்னாள் பெயர் யமட்டோ. அடுத்த கொஸ்டின், ஜப்பானிய பூர்வ குடிகள் எவ்வாறு அழைக்கப்பட்டார்கள்னா ஐனஸ், அதாவது அப்ராஜின்கள் அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க. அடுத்த கொஸ்டின், ஜப்பானியர்களின் பூர்வீக மதம் ஷிண்டோ மதம். ஜப்பானியருடைய பூர்வீக மதம் ஷிண்டோ மதம். அடுத்த கொஸ்டின், மறுமலர்ச்சி முதன் முதலில் தோன்றிய நாடு இத்தாலி. ரெனைசன்ஸ் சொல்லக்கூடிய இந்த மறுமலர்ச்சி முதன் முதலில் தோன்றிய நாடு இத்தாலி.
அடுத்த கொஸ்டின், அச்சு இயந்திரத்தை கண்டுபிடித்தவர் ஜோஹனஸ் கூட்டன்பெர்க். ஜெர்மனியை சார்ந்தவர் இவர். ஜோஹனஸ் கூட்டன்பெர்க் தான் முதன் முதல்ல அச்சு இயந்திரத்தை பிரிண்டிங் பிரஸ்ஸை கண்டுபிடிச்சார். அடுத்த கொஸ்டின், மனித நேயத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் பெட்ராக். ஃபாதர் ஆஃப் ஹியூமனிடேரியன் என அழைக்கப்பட்டவர் யாருன்னா பெட்ராக். அடுத்த கொஸ்டின், டிவைன் காமெடி என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னா தாந்தி. அடுத்த கொஸ்டின், இளவரசன் என்ற அரசியல் ஆய்வு நூலை எழுதியவர் யார் அப்படின்னா மாக்கியவெல்லி. அடுத்த கொஸ்டின், மோனாலிசா லா கியோகோண்டா அப்படின்னு சொல்லக்கூடிய சொல்லக்கூடியது. அப்புறம் கடைசி இரவு விருந்து the last supper அப்படிங்கக்கூடியது. அப்புறம் பாறைகளின் மீது ஒரு கன்னிப்பெண் the Virgin and the Rocks போன்ற புகழ்பெற்ற ஓவியங்களை வரைந்தவர் யார் அப்படின்னா லியானர்டோ டாவின்சி. அப்போ லியானர்டோ டாவின்சி வரைந்த உலக புகழ்பெற்ற ஓவியங்கள் மோனாலிசா, கடைசி இரவு விருந்து, பாறைகளின் மீது ஒரு கன்னிப்பெண். இந்த ஓவியங்கள்லாம் லியானர்டோ டாவின்சினுடைய ஓவியங்கள். அடுத்த கொஸ்டின், சலவை கல்லாலான டேவிட் சிலையை வடிவமைத்தவர் மைக்கேல் ஆஞ்சலோ. இவர் வந்து ஒரு பல்துறை மேதை, மல்டிபிள் பர்சனாலிட்டின்னு சொல்லுவாங்க, பல்துறை மேதை இவர். சலவை கல்லாலான டேவிட் சிலையை வடிவமைத்தவர் ஒரு தான். அடுத்த கொஸ்டின், அழகு நிறைந்த மடோனா, அதாவது கன்னிப்பெண்ணும் குழந்தையும், அதுவும் the school of Athens போன்ற ஓவியங்களை தீட்டியவர் யாருன்னா ரஃபேல். அப்போ ரஃபேலுடைய ஓவியங்கள் என்னன்னா Madonna, the school of Athens, இந்த ரெண்டு ஓவியங்களை வரைந்தவர் ரஃபேல். அடுத்த கொஸ்டின், கத்தோலிக்க மத மறுப்பு நீதிம நீதிமன்றம், அதுக்கு பேர் என்னன்னா இன்குசிஷன். கத்தோலிக்க மத மறுப்பு அல்லது மத ஒறுப்பு நீதிமன்றம் என்னன்னா இன்குசிஷன். அடுத்த கொஸ்டின், தொன்னூற்றி ஐந்து குறிப்புகள் என்ற பதிப்பு யாருடையது அப்படின்னா மார்ட்டின் லூதர். ஜெர்மானிய இறையியலாளரான மார்ட்டின் லூதருடைய குறிப்புகள் தான் தொன்னூற்றி ஐந்து குறிப்புகள். அடுத்த கொஸ்டின், கடற்பயணப் பள்ளியை தொடங்கியவர் யார் அப்படின்னா இளவரசர் ஹென்றி. போர்ச்சுகல் இளவரசர் ஹென்றி, மாலுமிகளின் ஹென்றி என அழைக்கப்பட்டவர் இந்த இளவரசர் ஹென்றி. அடுத்து இயேசு சபையை தொடங்கியவர் இக்னேசியஸ் லயோலா. இயேசு சபையை தொடங்கியவர் இக்னேசியஸ் லயோலா. அடுத்த கொஸ்டின், தாலமி எழுதிய நூல் ஜியாகிரபி, அதாவது புவியியல் என்ற நூல் எழுதியவர் தாலமி. அடுத்த கொஸ்டின், நிலநடுக்கோட்டை முதலில் கடந்து பயணித்தவர் யார் அப்படின்னா லோபோ கோன்ஸ்லாவ்ஸ். லோபோ கோன்ஸ்லாவ்ஸ் தான் வந்து நிலநடுக்கோட்டை, அதாவது இந்த ஈக்குவேட்டரை கடந்த முதல் ஒரு பர்சன். அடுத்த கொஸ்டின், ஆப்பிரிக்காவின் தெற்கு முனை அல்லது கேப் முனை முனையை புயல் முனை என பெயரிட்டவர் யார் அப்படின்னா பார்த்தலோமிய டயஸ்.
ஆப்பிரிக்காவின் தெற்கு முனையை அல்லது கேப் முனையை புயல் முனை என பெயரிட்டவர் பார்த்தலோமியோ டயஸ். அடுத்த கொஸ்டின், ஆப்பிரிக்காவின் தெற்கு முனையை நன்னம்பிக்கை முனை என பெயரிட்டவர் யார் அப்படின்னா இரண்டாம் ஜான், போர்ச்சுகல் அரசர் இரண்டாம் ஜான். ஆப்பிரிக்காவினுடைய தெற்கு முனையை புயல் முனைன்னு பெயர் வச்சு பார்த்தலோமியோ டயஸ். அதே ஆப்பிரிக்காவின் தெற்கு முனையை நன்னம்பிக்கை முனை என பெயரிட்டவர் இரண்டாம் John. Cape of Good Hope அப்படின்னு சொல்லுவாங்க அந்த நன்னம்பிக்கை முனை. அடுத்த கொஸ்டின், அமெரிக்கோ வெஸ்புகி தான் கண்டுபிடித்த பகுதிக்கு இட்ட பெயர் புதிய உலகம், நியூ வேர்ல்டு அப்படின்னு வச்சார். இவர் இந்தியாவை கண்டுபிடிக்கணும்னு தவறுதலாக போயிட்டு அங்கே இறங்கிட்டாரு. அதனால் அவர் கண்டுபிடிச்ச அந்த உலகத்துக்கு பேர் புதிய உலகம். பிற்காலத்தில் ஒரு ஜெர்மனியை சார்ந்த வரைபட வரைவியலாளர் வந்து இவர் கண்டுபிடிச்ச அந்த உலகத்துக்கு அமெரிக்கா அப்படின்னு பெயர் வச்சார். இப்போ அமெரிக்கா வெஸ்புகினுடைய நினைவாக தான் அமெரிக்காவை பெயர் வச்சாங்க. அடுத்த கொஸ்டின், வாஸ்கோடா காமா கள்ளிக்கோட்டையை வந்தடைந்த ஆண்டு மே இருபது ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டு. அப்போ இந்தியாவிற்கு புதிய கடல் வழியை கண்டுபிடித்தவர் யாருன்னா வாஸ்கோடா காமா. அவர் இந்தியாவில் வந்து இறங்கிய இடம்னா கள்ளிக்கோட்டை. வந்தடைந்த ஆண்டு எப்போ அப்படின்னா மே இருபது ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டு. அடுத்த கொஸ்டின், உலகை முதன் முதலில் வலம் வந்தவர் யார் அப்படின்னா பெர்டினாண்டு மெகலன், விக்டோரியா அப்படிங்கக்கூடிய ஒரு கப்பலில் வலம் வருவார். ஆனால் பிலிப்பைன்ஸ் நாட்டிலே ஒரு கொல்லப்பட்டுடுவார். கடைசியாக இவருடைய சகோதரர்கள் நண்பர்கள் சேர்ந்த அந்த கப்பல் தான் போய் சென்றடையும். அடுத்த கொஸ்டின், புதிய கடல் வழி கண்டுபிடிப்புகளின் முன்னோடி போர்ச்சுகல் நாட்டுக்காரங்க தான். சேர்த்து சொன்னால் போர்ச்சுகல் ஸ்பெயின்னு சொல்லலாம். இந்த ரெண்டு நாட்டில் முதல் முன்னோடி யார் அப்படின்னா போர்ச்சுகல் நாடு தான் புதிய கடல் வழி கண்டுபிடிப்புகளின் முன்னோடி. அடுத்த கொஸ்டின், தொழில் புரட்சி முதன் முதலில் தோன்றிய நாடு இங்கிலாந்து. இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் தோன்றிய நாடு எது அப்படின்னா இங்கிலாந்து. அப்புறம் தாமஸ் நியூ காமனின் நீராவி இயந்திரத்தை மறுவடிவாக்கம் செய்தவர் யார் அப்படின்னா ஜேம்ஸ் what. அப்போ நீராவி இயந்திரத்தை கண்டுபிடித்தவர் தாமஸ் நியூ காமன். அவர் கண்டுபிடித்த நீராவி இயந்திரத்தை மறுவடிவாக்கம் செய்தவர் யார் அப்படின்னா ஜேம்ஸ் what. அடுத்த கொஸ்டின், பறக்கும் நாடா அதாவது ஃப்ளையிங் ஷட்டில் இதை கண்டுபிடித்தவர் யார் அப்படின்னா ஜான் கே. அடுத்த கொஸ்டின், நீர் சட்டகத்தை வாட்டர் ஃப்ரேமை கண்டுபிடித்தவர் யார் அப்படின்னா ரிச்சர்ட் ஆர்க்ரைட். அடுத்த கொஸ்டின், ஸ்பின்னிங் மியூல் என்ற நூற்பு இயந்திரத்தை கண்டுபிடித்தவர் யார் அப்படின்னா சாமுவேல் கிராம்ப்டன். அடுத்த கொஸ்டின், பருத்தியிலிருந்து விதையை நீக்கும் கருவியை அதாவது காட்டன் ஜின்னை கண்டுபிடித்தவர் யார் அப்படின்னா எலி விட்னி. பருத்தியில் இருக்கக்கூடிய விதையை பிரித்து எடுக்கிறதுக்கு ஒரு கருவியை கண்டுபிடிச்சாங்க. அந்த அந்த கருவிக்கு பேர் காட்டன் ஜின். அதை கண்டுபிடிச்சவர் எலி விட்னி. அடுத்த கொஸ்டின், புதிய நீராவி இயந்திரத்தை கண்டுபிடித்தவர் ஜார்ஜ் ஸ்டீபன்சன்.
அடுத்த கொஸ்டின், முதல் ரயில் பாதை இங்கிலாந்தின் ஸ்டாக்டன் நகரிலிருந்து டார்லிங்டன் ஆகிய நகரங்களுக்கு இடையே அமைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஐந்து. அடுத்த கொஸ்டின், தையல் இயந்திரத்தை கண்டுபிடித்தவர் எலியாஸ் ஹோவி. தையல் இயந்திரத்தை கண்டுபிடித்தவர் எலியாஸ் ஹோவி. அடுத்த கொஸ்டின், அமெரிக்க தொழில் புரட்சியின் தந்தை என புகழப்பட்டவர் யாருன்னா ஸ்லேட்டர். அமெரிக்க தொழில் புரட்சியின் தந்தை ஸ்லேட்டர். சுரங்க பாதுகாப்பு விளக்கை கண்டுபிடித்தவர் யார் அப்படின்னா ஹம்ரி டேவி. சுரங்கங்களில் வந்து பாதுகாப்புக்காக ஒரு விளக்கை கண்டுபிடிச்சாங்க. அந்த விளக்கு அந்த பாதுகாப்பு விளக்கை கண்டுபிடிச்சது யாருன்னா ஹம்ரி டேவி. சரி, இடைக்காலம் நவீன காலம் இந்த தலைப்பில் ஐம்பத்தைந்து வினாக்களை நம்ம பார்த்தோம். இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். இது பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.